பாத்ரூம் கழுவ வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்துன்னு இருந்தாங்கடி எங்க வீட்டுக்கு அரண்மனைக்கு வெயிட்டிங் லிஸ்ட்ல காத்து இருந்தாங்க.
உங்க வீட்டுக்கா? ஆ வா. ஆ வாய திறப்ப, வாய திறப்பு.
ஐயோ அதுக்கப்புறம் அடி பாவி.
ஏய், இதுக்கப்புறம் இவன் உயிரோடு இருக்கலாமா?
பேசாத, நீ என்ன பேசுற? நாங்களா லவுடி மொத்தமானவங்க நாங்க, பேசக்கூடாது. அது பார்த்து தெரிஞ்சுங்க.
எந்த
டப்பால மைக்குது தெரிதா, தடை விட்டுருவோம்.
ஏசி மை கதையே எடுக்காது. இதுக்கப்புறம் மையே எடுத்து கொடுக்க மாட்டேன் உங்க கையில.
ஆ
ஆமா,
முக்காவாசி காலி ஆச்சு, கொஞ்சம் தங்குது.
என்னது?
தடி விட்டுட்டா தடி வாங்க, ஆபத்தாவது பார்த்துக்கலாம் அப்புறமேட்டு.
இல்லை, வேண்டாம் வேண்டாம்.
ஐயோ மோ, சரி பரவாயில்ல இருக்கட்டும்.
என்னண்ணா பா, ஏதோ ஒரு வேலை முடிஞ்சிச்சு.
ஆ ஆ இப்போதான் நீ இதான் நிம்மதியாகுதா?
நான் என்ன ஒரு ரெண்டு நாளைக்கு வெளியே போய் வரட்டா?
வெளியா அவ்வளோ அவ்வளோ துண்டா சாப்பிட்டா
ஆமாண்டா. அவ்வளோ அந்த வெளியே இல்லைடா டாவரே.
ஆ தேவடியா.
ஆ ஆ
சரி விடு, நான் சொல்றது கேளு, நான் சொல்கிற மாதிரி செய்.
ஆ
நீ பெட்ரூம் பக்கம் போவாத, அந்த ஆள் சும்மா இருக்க மாட்டான், கூப்பிட்டுங்க அடங்குறான்.
ஆ தூக்கம் வருதுடா.
நீ அங்கே போவாத, என் பெட்ரூமுக்கு அங்கே போயிடு.
அதனால நீ எதனா ஏற விட மாட்டேன்.
நான் எதுவும் பண்ண மாட்டேமா, எனக்கு நான் தனியாக வச்சுக்குதா, நான் வரமாட்டேன். நான் வருவேன், எப்போனா வந்துட்டு வருவேன்.
உனக்கு தடவுனாலும்
நான் வரத்தேன்னா என் தம்பி கேட்டுன்னு வரேன், நீ போ.
என் சொந்தக்காரர் வந்துக்கிறானா?
ஆமாம், என் தம்பிக்கிறான், அவன் உத்தரவு கொடுத்தா தான் வருவேன், நீ போ.
சரி. ஏ யாரை சொல்லிங்கிறடா?
என் தம்பி சொல்லுங்கம்மா, தூங்கிறான், பெட்ஷீட் போட்டு படுக்க வச்சுக்கிறான்.
டேய் நான் கொஞ்ச நேரம் தூங்குறேன், அப்புறமா எழுப்பு.
ஆ ஆ சரி சரி, போ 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 போ. ஏங்க விடுங்க, நீங்கள் வேற.
இப்படியே சந்தோஷமாக இருக்க வேண்டும்.
ஏங்க ஏங்க சந்தோஷமா இருக்கிற உட்காருங்க, நீங்கள் வேற.
என்ன
சும்மா சந்தோஷமா இருக்கிற மாதிரி நடிக்கிறாங்க அவங்க.
அப்படியா?
ஆனா அவங்க எவ்வளவு சோகத்தில் இருக்கிறாங்க தெரியுமா?
ஏன் அழுவுற திடீர்னு?
அழுதிங்கிறாங்க பாவம்.
ஆமாங்க.
எதுக்கு அழுவுற திடீர்னு?
நாட்டு மக்கள் என்ன பேசுறாங்க, புறம்போக்கு புறம்போக்கு, உனக்கு ஒரு இடம் இல்லையா புறம்போக்குன்றாங்க.
என்ன இடம் இல்லையா?
ஆமா,
யாரு உன்னை என்ன சொன்னது?
எல்லா நாட்டு மக்கள் சொல்றாங்க, நீ உட்காருங்க.
ஏய்,
அந்த அம்மா ஒரு இடம் கூட இல்லை, நீ புறம்போக்கு தானே சொல்றாங்க எல்லாம்.
அப்படி சொல்லக்கூடாது, அப்படி சொல்லக்கூடாது.
என்னங்க அவங்க ஒரு காக்கா நீ இடம் கிடையாதுங்க, அரண்மனையில் சும்மா தாங்கிறாங்க.
ஏய், என் கலாவுக்கு இந்த நாட்டையா கூட எழுதி வைப்பேன் நான்.
நீ நாட்டு எழுதி நாட்டு மக்கள்லாம் பேசுவாங்க, ஏ இளவரசர் ஏதோ பண்ணிட்டா அதனால தான் நாட்டு எழுதி வச்சான் அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கமாக பேசுவாங்க.
என்ன அடடே, ம்,
அந்த அம்மாவுக்கு அதெல்லாம் தேவையில்லை. ஒரு ஒரு மூணு சென்ட்டு எங்கன்னா எழுதி கொடுத்தா போதும். அரண்மனை பக்கத்தில் ஒரு இடங்குது, ஆ மூணு சென்ட்டு போதும், அதில் நாற்பது பேர் தங்கலாம்.
மூணு சென்டா? மூணு சென்ட் அதுக்குடா இந்த நாட்டையா நான் எழுதி வைக்கிறேன்டா.
ஏன் நாட்டு தேவையில்ல அவங்களுக்கு. அப்புறம் என்ன பேசுவாங்க, நாட்டு எழுதி வாங்கினா தப்பாக தான் பேசுவாங்க, உன்னை வச்சுங்க தான் பேசுவாங்க.
இப்போ என்ன மூணு சென்ட் தானே?
ஆ ஒரு மூணு சென்ட்டு அரண்மனை பக்கத்தில் இருக்குது.
அரண்மனை பக்கத்தில் இருக்கிற மூணு சென்ட்.
ஆமாம், அது மட்டும் கையெழுத்து போடு, ஆ போதும்.
சரி, எத்தனை மூணு சென்ட் போதுமா உனக்கு கலா?
போதுங்க, நான் ஒரு அரை சென்ட் வச்சுக்கிறேன், போர் போட்டு தண்ணி எடுத்துக்கிறேன்.
ஆ ஆமாம், அதை சேர்த்தா சரியாக போடும். அதுக்கே நாற்பது பேர் ஐம்பது பேர் உள்ள போகலாம்.
ஆ, நாற்பது ஐம்பது பேர்
ம் சொல்கிறேங்க. ஒரு கல்யாணம் கல்யாணம் வச்சாக்கா கையெழுத்து.
எல்லாத்தையும் எழுதிட்டியா?
ஆ மற்ற எழுது மற்ற எழுது.
எழுதிட்டேன்.
ஆ நான் எழுதிட்டேன்,
நீ எழுதிட்டியா எல்லாத்தையும்?
கையெழுத்து மட்டும்.
நீ கையெழுத்து
கையெழுத்து மட்டும்தான் நம்பி போடலாம்ல?
ஆமா, படிச்சு போட போறியா?
வா.
இல்லை இல்லை, உன்
இந்த பேர் இந்த பேர் மூணு செண்டு போடு போடுப்பா.
மூணு சென்ட் தானே எழுதிருக்கிறேன், இதுக்கு போய் படிப்பாங்களா?
ஆ
ஆ போடு போடு.
உங்கள் வார்த்தை நான் நம்புகிறேன். கையெழுத்து போடணும் அவ்வளோதானே.
ஆ
நம்மளெல்லாம் ஒன்றா
ஆ போடுப்பா. நீ வேற சும்மா காட்டி அரண்மனை ஏற்றுக்க அரண்மனை ஏற்றுக்குன்றான்.
இதுக்கு ஏதாவது உனக்கு
மூணு செண்டு கை நீ போடுப்பா. அவ்வளோதான் கொடு.
இப்படிக்கு கவியரசன்
வரேன், இருங்க, உட்காரு வரேன்.
போடு.
ஏ பொறம்போக்கே, மூணு சென்ட்டுக்கு மட்டும் எழுதி வச்சுக்கிறேன்.
போ போ. நீ வேற, நீ நல்லா லூசா? நீ வேற. மொத்த அரண்மனை எழுதிட்டான். அரண்மனை மட்டும் கிடையாது, அது ஆயாங்க உக்காந்து போயிரு.
ஆ
அவங்க மதில் செவுத்தெல்லாம் இதில் எழுதிட்டேன். ஆ ஆமாம், பக்கத்தில் தான் இருக்குது.
ஆங்கூட்டு சேவரலாமா?
மொத்த இதில் எழுதிட்டேன் நான்.
ஐயோ,
ஆயா மதில் செவுக்குமா போகாது நீ, எல்லாம் எங்களுது எழுதிட்டேன் மொத்தம்.
இந்த வீட்டுக்கு எதிர் தானே அப்படியே சேர்த்து.
அது வீட்டு கூட எழுதிட்டேன்னா ஆ மொத்தத்தையும் எழுதிட்டேன்.
நியாயமா வாங்க நீங்க.
சரி சரி, எப்ப அங்கெல்லாம் உட்காராதீங்க, அப்படி வாங்க அப்படி.
நாளைக்கு பூசோலை பண்ணி ஜனெல்லாம் போட்டு எங்களை விட்டுருங்க. ஆ மொத்தம் எழுதி வாங்கியாச்சு.
அது ஏன் வீடு? சரி சரி,
இந்த பாரு கையெழுத்து வாங்கிட்டேன். இனிமேல் இந்த ஆள் என்னத்துக்கு அச்சி தேத்தி எங்கன்னா ஓடி போட்டோம்.
அதுக்கு ஐயோ
தலா வா, சந்தோஷமா இருக்கலாம்.
கூப்பிட்றான் பாரு, இல்லை ஒன்று தொந்தரவு பண்ணினே இருப்பான்.
எங்
நான் சொல்கிறதுக்கு இல்லை, அச்சி தேத்தவனா.
உண்மையாவா?
ஆமாம் அவ்வளோதான் விடு.
ஆடி போனா அவன் முந்தாவணி,
மொத்தம் வாங்கியாச்சு.
ஆடி போன ஆவணி அழமை குதாவணி,
ஆடி போனா அவனி கண்ணால பார்த்தா போதும் நான் கலை மாமணி.
ஆடி போன ஆவணி அழமை குதாவணி,
ஹலோ ஆ எல்லாம் காலி ஃபினிஷ் ஆயிடுச்சு.
பாம்பாக பல்ல தாண்டி கொத்துற பாவாடை
ஆ இந்த இவனை கூட அடிச்சு தேத்து போறேன். நீ வந்துரு, நீ வந்துரு, நான் பாத்துக்கிறேன்.
பாம்பாக பல்ல தாண்டி
மொத்தம் காலி.
பாவாடை ராட்டினமா
மந்திரவாதி தேவையில்லை.
ஆடி போன ஆவணி அழமை குதாவணி,
உன்னால நானே சிரிக்கிறேன், உன்னால நான் தூக்கத்தை மறந்தேன், உன்னால நான் தூக்கத்தில் கூட சிரிப்புறேன். ஆனந்தா படுத்தவன் நானே,
கற்கண்டு பாவைய பார்த்தேன் கோலாகல சிரிக்கிறேன் முன்னாலே.
சேர்ந்து வாழலாமோ அடிக்கவா மாட்டு தோலு மேலும், சேர்ந்து வாழலாமோ
அடிக்கவா மாட்டு அடிக்கவா மாட்டு தோலு மேலும்
அடவாயண்ட காடி நீ இல்ல ஜோடி வாழில்ல காத்தாடி.
ஆடி போன ஆவணி அழமை குதாவணி.
முட்டை முட்டை மொழியத்தான் காட்டி முன்ன பின்ன
முன்ன பின்ன ஆட்டி மல்லிகைப்பூ வாசனை காட்டி மயக்குறா.
முட்டை முட்டை கொய்யாத்தான் காட்டி உன்னை முட்டை நடுத்தர ஆட்டி
மல்லிகைப்பூ வாசனை காட்டி மயக்குறா.
தலையை தூக்கி போட்டா எங்க காதல் கொரவ மீன வாழும். தலையை தூக்கி போட்டா
மீன வாழும்.
அட வாயனை தேடி நீ எல்லாம் ஜோடி வாடிடா ராஜா.
ஆடி போன ஆவணி ஆழமை குந்தாவணி.
தலா
ஏய் ஏய் ஏய்
தலா
அரே அரே பேசுற அரே பேசுற எங்க அம்மா பேசுவாங்க, யாரு பேசக்கூடாது.
ஏய்
எங்க அம்மா அந்த நாட்டு மகரணி
என்னது
ஏய் ஏய் இப்படி வா இப்படி வா இப்படி வா இப்படி வாடா.
ரண்ணே மகரணே.
டேய்
மகாராணியா?
ஆமாண்ட
ஒரு அடி கால் எடுத்து வச்ச அப்புறம் நடக்கிறது வேற.
மூணு சொந்தம் கையெழுத்து போட மொத்தம் எழுதி வாங்கிட்டேன்.
ஏய் நாட்டு இளவரசன் நானே, அடுத்தது நாட்டு மன்னர்.
ஏய் சொல்லுமா,
டேய் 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 நான் பாக்கிறதுக்கு தான் பொம்பளை, உங்க அம்மால பச்சை பொறுக்கிடா.
அப்ப காஞ்சா பொறுக்க மாட்டியா?
ஏதோ ஒரு ரைமிங்கா போக மொத்தம்.
தலா தலா விளையாட்டுக்கெல்லாம் சொல்லாது.
ஆ என்ன விளையாட்டு?
நான் நாட்டு இளவரசன், நீ யாரு?
எல்லாம் என்னடா?
கொஞ்ச நேரத்தோட முடிஞ்சு போச்சுடா.
ஆமா
ஏன்
இந்த மூணு சென்ட் கையெழுத்து போட்டல, அது மூணு சென்ட் கிடையாது,
எல்
ஆ ஏய் மூணு சண்டுக்கு தான் கையெழுத்து பாட்டுக்கிறேன்.
மொத்த அரண்மனையும் மூணு சென்ட் மூணு சென்ட்.
மூணு சண்டு. ஆமா மூணு
இந்த மத்த வீடு அந்த ரெண்டு ஆயா உட்காந்து அவங்க மதில் ஒரு மொத்தத்தையும் எழுதி வாங்கிட்டோம்.
தம்பி மூணு கவுரு
மூணு சண்டு தான் கையெழுத்து.
மூணு சென்ட்
மூணு சென்டுலாம் இல்ல.
ஆ
மூணு
டேய் படிச்சு கையெழுத்து போட்டுனா மூணு சென்டா எத்தனை சென்டுன்னு தெரிஞ்சிருக்கும்.
வாடா,
ஏய் உங்களை நம்பணும் நன்றி.
ஏன் நம்பின?
அவ்வளவுதான். நாளைக்கு மதில் சோதா நிக்காதீங்க.
அடிப்பாவி.
ஏன் நம்பின?
ஏ சுச்சோ,
ஏன் நம்பின?
ஐயோ அந்த ஆயா எழுதி போச்சு போச்சு சோறு பாரு.
ஏ என்ன அடி அடிப்பாவி.
ஏ எல்லாம் இதுக்கப்புறம் எனக்கு தான்.
ஏ உன் வார்த்தை கேட்டுதான் எல்லாத்தையும் செய்தேன் நான்.
டேய் அச்சு தேத்துமா அவன் அவன் கிடக்குறான்.
நான் எல்லாம் சொல்லுவேன்.
எங்க அப்பா யார் வேலை?
இப்போ வெளியே போ.
டேய் போட்ட
நான் ஆயிரம் சொல்ல வேண்டாம். அடே இப்போ கூட உனக்கு குதிரைனா குச்சிருவியா?
போட்ட பியா
ஏ நீ சொன்ன எல்லாத்தையும் செய்வேன்.
தூக்க மாட்டிக்கணும்னா மாட்டிக்குவேன்.
அது எப்படி மாட்டிக்க?
மாட்டிக்கோ, நான் தான் சொல்றேன்ல. அடா என்னடா கிறுக்கா உன் வார்த்தையை தான் இருக்கா.
போட்டு போட்டு நவுத்த
ஐயோ தலா வேணாம் தலா.
போடு போடு.
ஐயோ வலிக்குது பாவி.
அட பண்பாடு தெரியாத பக்கத்துக்காரன் உன் பாசாங்கு செல்லாதடா.
ஐயோ வலிக்குது பாவி.
டேய் நான் மேல் நான்
ஐயோ வலிக்குது பாவி. ஐயோ அடி பாவி. வேணாண்டி வேணாண்டி அம்மா அடி பாவி.
டேய் தேத்துமா அவன் அச்சு தேத்துமா. டேய் போட்டா
ஏ நீ நல்லவனு உன் பின்னாடியே சுத்தினேன்.
ஏன் வந்த?
போ தேவல அச்சு தேத்துமா போதான், அப்புறம் பாத்துக்கலாம்.
உன் வார்த்தை கேட்டு நானு வேணாண்டி சொல்றதை கேளு.
தேத்துமா.
இது என்ன மோசமாடி, நீ போட வேஷமாடி, நாட்டை விட்டு நான் நடந்தா நாடு உன்னை ஏசுமாடி.
டேய்
இது என்ன விஷமடி, நீ போடு வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
மயங்க வச்ச கண்ணையர்க்கு மனம் முடிக்க
மயங்க வைத்த கண்ணியற்கு மனம் பிடிக்க இதயம் இல்லை.
மயங்க வைத்த கண்ணையர்க்கு மனம் முடிக்க இதயமில்லை. நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க
நேரம் இல்லை.
நினைக்க வைத்த கடவுளுக்கு முடித்து வைக்க நேரமில்லை.
இது என்ன மோசமாடி?
நீ போடும் வேஷப்படி நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
உனக்கெனவா நான் பிறந்தேன், எனக்கெனவா நீ பிறந்த,
வாங்க
ஆ
உனக்கெனவா நான் பிறந்தேன்,
எனக்கெனவா நீ பிறந்தாய்.
தெரியுமா? எனக்கு தெரியும். அது கரெக்டா ஒரே சேஞ்ச் ஆகலான்னு பாக்குறேன்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை தவிக்க விட்டாய்.
ஒரு மனதை உறங்க வைத்தான், ஒரு மனதை தவிக்க விட்டான்.
ஒரு மனதை உறங்க வைத்தாய், ஒரு மனதை இருவர் மீதும் குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி.
தவிக்க விட்டா
நம் இருவர் மீது குற்றமில்லை, இறைவன் செய்த குற்றமடி, இறைவன் செய்த குற்றமடி. இது என்ன மோசமடி, நீ போடும் வேஷமடி, நாட்டை விட்டு நான் நடந்தால் நாடு உன்னை சுமடி, நாடு உன்னை சுமடி.
போடு.
நீ வார்த்தை பெற்ற தாய் கூட அப்படி வளர்த்துக்க மாட்டாங்க.
அது தத்து மாவன. ஏ போடா பியா,
என் தாய் அடிக்கிறே, நீ நல்லா இருக்க மாட்டேன். அடி பாவி, நீ நல்லா இருக்கவே மாட்டேன்.
போடா போடா. சூப்பர். இந்த நாட்டுல யாருமே இல்ல.
ஆமா,
அந்த மந்திரவாதி நினைச்ச மாதிரி இந்த நாட்டுல இருந்து எல்லாரும் தெத்துட்டோம்.
எங்க அவரு?
இப்ப நாடு காலியாக போன் பண்ணிட்டேன், வந்துங்கிறாரு.
எங்க வா, என்ன வரலையே?
நான் போன் பண்ண வந்துங்கிறாரு, இதோ வராரு.
என்னங்க? வா வா வா.
நான் தான் போன் பண்ணேன்.
கலா, இந்த நாளுக்காகத்தான் காத்துக் கொண்டிருந்தேன் கலா.
என்னங்க? ஆமா, ஒரு ரெண்டு நிமிஷம் இருங்க.
பார்த்தாயா?
ஆ
வாங்க வாடா. எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டியா?
சொல்லிட்டேன், மொத்தம் சொல்லிட்டேன் நானு.
ஒருத்தர் கிடையாது.
ஏன்னா அவர் மன்னர்லாம் கேறாருன்னு சொல்லிட்டா நாட்டுக்கு வராதுன்றாரு.
சபாஷ்,
இப்போ மொத்தம் காலி ஆயிடுச்சா, போன் பண்ணி சொல்லிட்டு வந்துட்டாரு.
உண்மை.
சரி சரி, இப்ப யார் யாருக்கு என்னென்ன போஸ்டிங்?
சரி பரவாயில்ல, ரெண்டு நீங்க தான் முடிவு பண்ணணும்.
இந்த நாட்டுக்கு மன்னன், மகாராணி, தளபதி கருணாகா.
ஆ ஆ யார் நானு? எனக்கு வேணாடப்பா, தளபதி பதவி மட்டும் எனக்கு வேணாம்.
ஏன்? எதற்காக?
எவனா சண்டைக்கு வந்தா நம்ம போய் சண்டை போடணும், உத வாங்கின்னு வரணும்.
ஏ
நமக்கு நேரத்துக்கு அதெல்லாம் வேணாம் வேணாம்.
ஏ
இவ்வளோ நாள் வேலை செஞ்சில்ல, எனக்கு ஒரு நாலு லட்ச ரூபாய் அக்கௌண்ட்டில் போடு, இல்லை கூகுள் பிள்ளைகள் அனுப்பு.
சரி, ஏய் கலா, என்ன வார்த்தை கேட்கிறார்?
என்னவா
நாலு லட்ச ரூபா.
எவ்வளோ எவ்வளோ?
இன்னொரு நாலு லட்ச ரூபா கூகுள் பிள்ளையில போட்டுரு.
நாலு லட்சம்லாம் போட முடியாது.
மோ இவ்வளோ வேலை செஞ்சுக்கிறமா, என்ன பண்ணா?
என்ன பண்ண?
உன்னை படிச்சதுன்னு ஒன்று எடுத்துன்னு வந்து எவ்வளோ வேலை நான் வாங்கினேன். நான்
யார் நன்றி கிட்டப்ப என்ன எத்தனை ரெண்டு போண்டா நாலு வாடை வாங்கி தரல.
போண்டா வேலைக்கா இவ்வளோ வேலை செஞ்சாமோ? போமா, நாலு லட்சம் போறீங்களா இல்லையா?
நாலு லட்சம்லாம் போட முடியாதுடா.
டேய் என்னடா சொல்றா? டேய்
என்ன டேய் டேய் என்ன டேய் என்ன
என்ன கலா என்ன உரைக்கிறாளோ அதுதான்.
டேய் தேவடியா,
டேய் டேய்
பார்த்து
என்னடி தேவடியா? டேய் டேய் இங்கெல்லாம் டேய் தேவடியா என்ன ஆ அடி சொல்றியா?
டேய் என்ன டேய் என்னடா அடிக்காத நீ.
தேவடியா டேய் நாலு லட்சம் போறியா இல்லையா?
நாலு லட்சம் கிடையாதுடா. டே டே ஆறு பாரு ஆறு காசு மூஞ்சி, அம்மா சமத்தியான வீடு கடிச்சு மூஞ்சி, மெயின் ரோட்ல தேஞ்சு போன மூஞ்சி, டேய் மூஞ்சி.
போட மாட்டா. ஆயா பாத்தியா இவ்வளோ வேலை செஞ்சுனே, சொத்துல எழுதி குத்துனே, இந்த தேவடியா என்ன அனாதை ஆகிட்டா பாத்தியா?
டேய் டேய் நீ என்ன பண்றியா பண்ற? ஐயோ
இவளுக்காக இந்த இருக்கிறான் பாரு மந்திரவாதி, இவனுக்காக நான் எவ்வளோ வேலை செஞ்சேன். டேய் என்னடா அந்த பொண்ணு பேச்சு கேட்குறா?
கலா என்ன உரைக்கிறாளோ அதுதான்.
அப்படியா?
பெண்களுக்கு முக்கியத்துவம் இந்த உதவி சூரியபுரி நாட்டில்.
அவ்வளோதானே? சரிடா, நான் நேரம் வர சொல்ல உங்களை பார்த்துக்கிறேன்டா. டேய் போங்கடா.
உன்னால் என்னடா செய்ய முடியும்?
ஆ டேய் அந்த தேவடியால நம்புற
போடா.
பெண்கள் தான் தமிழ்நாட்டின் கண்கள்.
அப்ப சொல்லி தாண்டா ஒவ்வொருத்தரும் அடிச்சு தேத்திங்கிறீங்க.
ஏன் ஒண்ணும் இல்லடா.
டேய் போங்கடா.
வாடா கலா, நான் சொல்வது போல் கச்சிதமாக முடித்து விட்டாய்.
ஆமா மாமா.
ஈரம் இருக்க வர இலைகள் உதிர்வதில்லை. இந்த கலா இருக்க வர என் நம்பிக்கை வீண் போவதில்லை.
ஐயோ அதுல எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்தது. என்ன தெரியுமா, அந்த இளவரசனுக்கு மருந்து போட்டு மயக்கணும் பாரு.
என்ன கலா? ஏ,
அந்த கேவனுக்கு போது மருந்து போனேன்டியே.
என்னுடைய தகப்பனார் அவர்.
தகப்பனா இருக்கட்டும் யாரா இருக்கட்டும் யாரா இருந்தாலும் மருந்து போடுவேன்.
கலா, இப்பொழுது என் மனம் சந்தோஷமாக இருக்கிறது.
ஆ உண்மையாவா?